மாண்புமிகு தம்பிதுரை அவர்களே, இந்த ஆண்டு உறுப்பினர் அவர்களே, கழக பொது பொதுமக்களே, கழக உடன்பிறப்புகளே, என்னோடு வந்திருக்கும் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகளே.
அதற்காக எண்ணற்ற வாக்குறுதிகளை வழங்கினார். விவசாயிகள் வேலை செய்யாமல் விவசாயம் வரும், விவசாயத்தை அறுவடை பண்ணுவதற்கு நீங்கள் ஆட்கள் தேவை வைக்க வேண்டியதில்லை, எல்லாமே உங்களுக்கு வீடு வந்து சேரும், ரேஷன் பொருள் வந்து சேரும், விவசாயம் தானாக விளையும், எல்லாமும் எந்திரமயமாகுவோம் என்றார். வாணி ஓட்டு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்துவோம் என்றார். அரியாளம் திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றார். எண்ணேக்கோள் திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றார். முப்பத்தி மூணு ஏரிகள் திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றார். இந்த மாவட்டம் தண்ணியிலே மிதக்கும் என்றார். ஆனா எந்த தண்ணியிலும் மிதக்கும்ன்றதுதான் எங்களுக்கு விவரமில்லாத போச்சு. சொல்லி நான்கு வருடம் ஆகிறது. எண்ணேக்கோள் திட்டத்திற்கு நிலத்தை கையகப்படுத்தினார்கள், அதுக்கு பணம் கொடுக்கவில்லை. வேலை செய்யற கான்ட்ராக்டுக்கும் பில் போட்டு கொடுக்கவில்லை. வாங்கி ஓட்டு திட்டத்தை நினைத்தே பார்க்கவில்லை.